திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நம்முடைய பதிவிலே எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதியை ஒளியை நாம் உள்ளுக்குள்ளே நினைத்தால் நம் ஒளியாகிய இறைவன் நம் உடம்புக்குள்ளே வந்து தன்னுடைய நிலையை தந்து விடுவார் என்றும், தன்னுடைய குணதிசயத்தை தந்து விடுவார் என்றும், அங்கனம் நம் இறைவன் ஒளியாய் இருந்து உள்ளுக்குள் வரும்பொழுது அவருடைய உடம்பில் கற்பூர வாசனை அடிக்கும் என்றும் நாம் சென்ற பதிவிலே நாம் பார்த்திருந்தோம். இந்த இறைவனை உள்ளுக்குள்ளே நினைப்பது யோக மார்க்கம். இந்த யோக மார்க்கமானது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற வகையிலே இருக்கின்றது. சரியை என்பது இறைவனை கண்களால் பார்த்து பூஜித்து வணங்குவது. கிரியை என்பது இறைவனை கண்களால் பூஜித்தும் மனதிற்குள்ளும் வைத்து வழிபடுவது கிரியை. யோக மார்க்கம் என்பது இறைவனை உள்ளுக்குள்ளே வைத்து அவரையே சிந்தித்திருப்பது யோக மார்க்கம். ஞானம் என்பது எல்லாமாய் இறைவன் என்று வெளியிலே பார்ப்பது ஞானம். இந்த யோக மார்க்கத்திலேயே ஒரு பெரிய ஒரு பலன் இருப்பதாக நம் வள்ளல் பெருமான் தன்னுடைய கவிதை திருவருட்பா என்ற கவிதையிலே சுட்டி காட்டியுள்ளார். ஒரு நாளிகையில் யோக நிலையை உணர்த்தி மாலையே யோக பயனை முழுதும் அளித்தாய், மறுநாள் காலையே திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் தெய்வ நிலையுமே சிறிய நெறிய காட்டி தெரித்தாய் வேதக்கலையுமே என்று கவிதை புனைந்துள்ளார். விடியற்காலையிலே நாம் எழுந்திருத்து இறைவனை மனதார நினைத்து ஊன்றி ஒரு 2 மணி நேரம் நாம் இறைவனை நாம் அங்கனம் யோக மார்க்கத்தில் உள்ளே நினைக்கும் பொழுது ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்தின் ஒளியை உள்ளே இறைவன் இருப்பதாக பாவித்து நம் புருவத்தின் மையத்திலே வைத்து அங்கனம் நாம் ஒளியை சிந்தித்து கொண்டே இருந்தால் இறைவனானவர் நமக்குள்ளே வந்து விடுவார். அந்த யோக நிலையானது அந்த ஒளியின் மூலமாக நமக்கு வேண்டிய எல்லா பலனையும் பின்பாட்டு காலைக்குண்டான அனைத்து பலன்களையும் இறைவன் கொடுக்கிறார். ஒரு நாளிகையிலே யோக நிலையை உணர்த்தி விடுவாராம் நம் இறைவன். அந்த அளவுக்கு நம் வேதக்கலையானது நம் எல்லாம் வல்ல இறை அருட்பெரும் ஜோதி இடத்தில் இருக்கின்றது. அங்கனம் நாம் எல்லாம் வல்ல இறைவனை விடியற் காலையிலே எழுந்திருச்சு நாம் இறைவனை வணங்க வேண்டும். ஏகாந்தமாய் தனியே ஒரு இடத்தில் பற்றி இருந்து இறைவனை மனதார ஊன்றி இறைவனை வணங்கினால் நமக்கு வேண்டியவை எல்லாமே கிடைக்கும்.
ஒரு பெரிய ரகசியத்தை இறைவன் நம்மளுக்கு எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் நமக்கு கொடுத்துள்ளார். யோக மெஞ்ஞானம் பலித்தபோது உளத்தில் ஓங்கிய காட்சியே என்கோ. யோக மெஞ்ஞானம் பலித்தபோது உளத்தில் ஓங்கிய காட்சியே என்கோ. ஏகமெஞ்ஞான யோகத்துள் கிடைத்து உள் கிசைந்த பேரின்பம் என்கோ என்று நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்திருப்பார். அப்போ யோக மார்க்கத்தில் இறைவனை வழிபட்டால் எல்லா நன்மையும் கிடைக்கும். அந்த யோக மார்க்கத்திலே ஏகாந்தமாக இருக்க வேண்டும். ஏகாந்த நன்னிலை யோகாந்தத்து உள்ளதென்றே ஏகாந்தம் சொல்லினீர் வாரீர் தேகாந்தம் இல்லீரே வாரீர் வாரீர்னு நம் வள்ளல் பெருமான் கவிதை புனைந்திருப்பார். யோகாந்த அனுபவத்தில் தான் ஒளி கிடைக்கும். யோகம் பயில்வார் மோகம் இல்லார் என்னே உனக்கு இங்கு இணங்குவாரே. இறைவனுக்கு யோக மார்க்கத்தில் மட்டுமே நாம் இணங்க முடியுமாம். யோகம் பயில்பவருக்கு மோகம் இல்லையாம். இறைவனுக்கு நாம் இணங்கி போவோமாம். கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே என்று கணம்னா அரை நொடி, ஒரு நொடி, ஒரு நொடியிலே யோக சித்தியெல்லாம் இறைவன் காட்டி விடுவாராம். அந்த அளவுக்கு யோகம் இறைவனை உள்ளுக்குள்ளே வைத்து வழிபடுவதில் அவ்வளவு அற்புதமான பலன்களுக்கு இருக்கின்றது. எல்லோரும் யோக மார்க்கத்தில் உள்ளே இறைவனை நினைத்து வழிபடுவது இந்த மானிட பிறப்பில் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை பெற்று எல்லாம் நாம் நிறைய நிலையை அடைய வேண்டும் என்பது இலக்காகும். எல்லோரும் காலையில் விடியற் காலையில் எழுந்து இறைவனை எல்லாம் வல்ல ஒளியை தீபத்தை ஏற்றி வைத்து மனமாற இறைவனை வணங்கி எல்லோரும் உள்ளே நினைத்து அந்த ஒளியை உள்ளுக்குள் பாவித்து நினைத்து எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை பெற வேண்டும் என்பதே இலக்கு. உலகத்து உயிர்த்திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட வேண்டும் என்பதே எங்களுடைய இலக்கு. சந்திப்போம், பேசுவோம், சிந்திப்போம், பேசுவோம். வள்ளல் மலரடியே போற்றி, வள்ளல் புகழ் பரவச் செய்வோம். திருவருட்பாவினுடைய ரகசியம் உலக மக்களுக்கெல்லாம் நாம் தெரிய வைப்போம். எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை பெறுவோம்.